ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரொமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து தவறாக சொல்லிட்டேன். ஸோ அதனால் இப்போ வந்து நான் கரெக்டாக கிளாரிட்டி கொடுக்கணுன்றதுக்காக தான். ஸோ சாச்சனாக்கு இந்த கிராசரிஸ் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத மஞ்சரி கிட்ட ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இல்லை வேண்டாம், இது கொஞ்சம் ரொம்ப ஒரு உறுதியான ஒரு இதுதான் போக முடியும், சும்மா விளையாட்டுக்கு நம்ம போக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பட் அதையும் மீறி Sachana அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி கை தூக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய இம்பாக்ட் தான் இந்த ப்ரொமோவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ போன பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே ஒரு தவறு நடந்திருக்கு. கிராசரிஸ் எடுத்து வைக்கும் பொழுது நம்ம ஜாக்லினோட கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒட்டுமொத்த பொருட்களையும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வந்து எப்படி நீ வந்து எடுக்காமல் வந்தன்ற மாதிரி ஒரு கேள்வி அடுத்து எல்லாம் எழுது. ஸோ எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. Sachana கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்துக்களை வந்து கேட்குறாங்க. ஆனால் Sachana வந்து எப்பயும் போல் அப்படியே அமைதியாக லிசன் பண்ணிருக்காங்க, என்ன தான் சொல்கிறாங்க பார்ப்போம் அப்படின்றதுக்காக. நான் அப்படி தான் தப்பு பண்ணுவேன். எனக்கு எங்கள் அப்பா இருக்காங்கல்ல விஜய் சேதுபதி, வந்தான்னா ஃபைவ் ஸ்டார் என்ன, பிரியாணி என்ன, என்ன வா அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட் நிற்கிது. கேட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா அடிச்சு தூக்கிட்டாங்க. ஏன்னா மஞ்சரின்னு சொல்லிருச்சு, இது வந்து ரொம்ப கான்ஷியஸான ஒரு விஷயம். சரியா? ஸோ கண்டிப்பாக வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு தான் இனிமேல் போகணும். சும்மா வந்து வாலண்டியராக நான் போகிறேன் போகிறேன்ட்டுலாம் போக முடியாது. கிராசரிஸ் இனிமேல் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டாங்க. அங்கேயே உடஞ்சிருச்சு Sachana, சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து திருப்பி கிளம்பி வரும் பொழுது அன்சிதா வேற பிடிச்சி வச்சிருச்சு. அன்சிதா பிடிச்சி ஒரு நான் என்ன நினச்சேன்னா, மொதல் பிரெட் இருக்குல்ல, பிரெட்டில் வந்து துணூன்னு வச்சு தடையை சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஜாம் கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டா போல, பிரெட் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அப்படி கிடையாது. Sachana சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிரெட்டுக்கு ஒரு பாட்டில் ஜாமை தொட்டு சாப்பிட்றாளாம். ஸோ அதை வந்து இவங்க கம்ப்ளைண்ட்டாக வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து இப்படி பண்ணுறேன்னா எல்லாரும் தான் அப்படி இருக்காங்க, என்ன மட்டும் எதுக்கு சொல்கிறாங்க, உள்ளே போய் ஏன் நான் மட்டும் ஏன் என்னுடைய தவறு தானே அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கிட்ட போய் அழுகுறாங்க பயங்கரமாக. அப்போ அழுகும் பொழுது ரொம்ப எமோஷனல் ஆகி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அவங்க அப்பாங்காரன் சேதுபதிக்கு வந்து கேட்டிருக்கோம். ஸோ சேதுபதி என்ன பண்ணுவார்னா, இந்த எபிசோட் இன்றைக்கி தானே டெலிகாஸ்ட் ஆச்சு, முந்தா நேரத்தே அழுவ ஆரம்பிச்சிட்டாராம் சண்டே நைட்டே. என் பொண்ணுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, யார் அது, அன்சிதாவா, அன்சிதா எலிமினேட் பண்ணுறதுக்கு என்னென்ன பிளான், நாமினேஷன் இல்லைன்னா எலிமினேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் சொல்லிட்டாராம். ஸோ அந்த லெவலுக்கு வந்து போயிட்டு இருக்கு இந்த பிரெட் சண்டை. ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. Sachana வந்து இந்த வீட்டில் ஒரு கண்டஸ்டன்ட், விஜய் சேதுபதிக்கு ஒரு ரெக்வஸ்ட். ஆக்சுவலாக she is not a குழந்தை, குழந்தை மாதிரி உள்ளே தாங்குறாங்க, உள்ளே இருக்கணும் சரி. அதே மாதிரி அண்ணன் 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 சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு முத்துக்குமரனை கடிக்கிறது, முத்துக்குமரனை பக்கத்தில் படுத்து கிடக்கிறது, முத்துக்குமரனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ப வச்சு வந்து குழி பறிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுது. அதாவது அந்த பொண்ணு வந்து ரொம்ப டேலண்ட்டாக எவங்கிட்ட போனால் எவங்கிட்ட எது வாங்க முடியும் அப்படின்றத ரொம்ப க்ளீனாகவே பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப ஹார்ஷாக சொல்ல வேண்டிய தருணம். இது விஜய் சேதுபதி அவர்களும் புரிய வேணும். விஜய் சேதுபதி தலையிலேயே வந்து மிளகா அரைச்சிட்டு இருக்கு இந்த பொண்ணு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா ரெண்டு ஹேண்ட்பேக் ஏற்கனவே இருபத்தெட்டாயிரம் போயிடுச்சு.
மிஞ்சி போனால் இப்போ கப்பும் போகணுன்னா ஐம்பது லட்ச ரூபா போகும். ஸோ எல்லாமே ஒரு வேக்கெட்லேருந்து விரயம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபைவ் ஸ்டார் வர கேட்டால் ஃபைவ் ஸ்டாருக்கு எவ்வளோ ஆச்சுன்னு தெரில. அது போக பிரியாணி வர கேட்டுச்சு, பிரியாணிக்கு எவ்வளோ ஆச்சுன்னு தெரில. இந்த மாதிரி எவ்வளோ பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ தூரம் பண்ணி எதுக்கு இந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேம்பர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரில. அதாவது குழந்தைனா பேம்பர் பண்ணி கக்கா போச்சுன்னா அதை அவுத்து மாற்றிடலாம். பெரிய நாய் கக்கா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாரும் அது. நம்ம வந்து டக்குன்னு போய் மாற்றவும் முடியாது. ஏன்னா டக்குன்னு அவுத்தா எல்லாரும் பார்த்துருவாங்க, என்னடா கக்கா போயிருக்கு, என்னடா அம்பளை கொண்டு வந்து நிற்க வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருவாங்க. ஸோ அதனால் யாரை எப்படி கொண்டணுமோ அப்படி பண்ணுங்க. குழந்தைய குழந்தையா பாருங்க, சரியா? எல்லாத்துக்கும் போய் நீங்கள் பேம்பர் வந்து கட்டிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை விஜய் சேதுபதி புரிந்து கொண்டு சாச்சனாவுக்கு வர வாரங்களில் அவங்க கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி விஜய் சேதுபதி வந்து ஆணித்தரமான கருத்துக்களை வந்து சொல்ல வேண்டும், சொல்லுவாருங்கிறத நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.